நேற்று நைட்டு டிஃபனுக்கு வந்து இட்லி ஊற்றி இட்லி சாம்பார் தான் வச்சுருந்தேன். இட்லி சாம்பாருக்கு நமக்கு இந்த வதக்குற வேலையெல்லாம் செட் ஆகாது. அப்படியே ஒன் பட்ட குக்கரில் எப்போதுமே நான் வைக்கிற மாதிரி தான் வச்சுருந்தேன். நான் எப்படி வச்சுருந்தேன் அப்படின்னா, குக்கரில் தேவையான அளவு துவரம் பருப்பு சேர்த்துட்டு அது கூட ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு என்ன காய்கறிகள் வேணுமோ அதையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கத்திரிக்காவும் கேரட்டும் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், நான் வந்து இன்னைக்கு சக்தி சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடயே உப்பு இதெல்லாமே சேர்த்து குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். வேக வச்சுட்டு லைட்டாக அப்படியே மசிச்சு விட்டுட்டு தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, அது கூடயே பெருங்காயத்தூளும் போட்டு தாளிச்சிட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். தேவையான அளவு தண்ணிலாம் ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்த்தா இட்லி சாம்பார் இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்து கொத்தமல்லி தழைலாம் போட்டு இறக்கிட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறைய பேருக்கு செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா இதுலயே கொஞ்சமா புளிக்காத இட்லி மாவு இல்லைன்னா கடலை மாவு ஊற்றிப்பேன். மோஸ்ட்லி அதிகமாக நான் கடலை மாவு யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம இட்லி மாவையே கரைச்சி ஊற்றிடுவேன். அதுவுமே டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி மிளகாத்தூள் எல்லாத்தையுமே ஒன்னா போட்டு நம்ம வைக்கும் போது சீக்கிரம் நமக்கு சாம்பார் வச்சிடலாம்.
இருக்கும்.
அதுலயே மசாலா வடை எல்லாமே போயிடுமா, சீக்கிரமா வச்சிடுற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுல சட்னியை விட இட்லி சாம்பாருக்கு மதிப்பு அதிகம் தான்.
நம்ம
சட்னி வச்சா கண்டுக்கவே கண்டுக்க மாட்டாங்க. இட்லி சாம்பார் வச்சா இன்னும் ரெண்டு இட்லி கூட தான் போகும். இந்த மாதிரி இட்லி சாம்பார் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சதா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம வேற இட்லி ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன
இட்லி சாம்பார் வச்சுட்டு அப்புறம் இட்லி ஊத்தாம இருக்க முடியுமா? சரின்னு ஒரு பக்கம் இட்லியை ஊற்றி நைட்டு டின்னரையும் முடிச்சாச்சு. Okay friends, bye.